பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யஹம் திராவிடவேதசாகரம். மிக்க வீரநிலையும் மெய்யாம் உயர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். பகவத்விஷய ஸாரம் என்கிற ஒரு தலைப்பிலே திருவாய்மொழியினுடைய அர்த்த விசேஷங்களை நாம் வரிசையாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதில் ரொம்ப ஆச்சரியமான திருவாய்மொழியை இன்று நாம் அனுபவிக்கப் போகிறோம். இதற்கு முன் நாம் நான்கு திருவாய்மொழிகளை அனுபவித்திருக்கிறோம் என்பதனை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். உயர்வர உயர்நலம் வீடுமின் முத்தமும் பத்துடையடியவர் கெளியவன் அஞ்சிரைய மடனாராய் என்கிற நாலு திருவாய்மொழிகள் இல்லையா? உயர்வர உயர்நலம் என்பதிலே பகவானுடைய மேன்மையை பற்றி விளக்கினார் ஆழ்வார். ரொம்ப மேன்மை பொருந்தியவன் என்று தெரிவித்தார். அடுத்த திருவாய்மொழியிலே அந்த மேன்மை பொருந்தியவனை அடைய வேண்டும், அவன் பஜனீயன், அடையத்தகுந்தவன் என்று தெரிவித்தார். சுவாமி, மேன்மை பொருந்தியவன்னு சொல்றீர், அடைய வேண்டும்னு சொல்றீர், அது நடக்குமா, அவனை அடைய முடியுமா அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் வந்தன. அப்ப தெரிவித்தார், அவன் வெறும் மேன்மை பொருந்தியவன் மட்டும் கிடையாது, எளியவனும் கூட. அவன் எப்படிப்பட்டவன்? பத்துடையடியவர் கெளியவன் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையா இருக்கக்கூடியவன் என்றும் தெரிவித்தார். அப்படி தெரிவித்து அந்த எளிமையை அனுசந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல கூடவே இருந்த கண்ணன் விட்டு பிரிந்ததான ஒரு நிலைமை ஏற்பட்டது. உடனே இவர் அப்படியே மயங்கி போனார். பொதுவா பகவான் விட்டு விட்டான் என்றால் எவ்வளவோ ரொம்ப நேரம் விட்டு விட்டானோ நினைப்போம். ஒரு க்ஷண பொழுது விட்டால் போதும், க்ஷண பொழுது விட்டால் போதும், உடனடியாக கலங்கி போகிறார் ஆழ்வார். கலங்கி போய் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த கண்ணனை அழைத்து வர வேண்டும் என்பதற்காக தூதுவிடத் தொடங்குகிறார். தூதுவிட்ட திருவாய்மொழி அஞ்சிரைய மடனாரா என்கிற திருவாய்மொழி. பத்து பாசுரங்களிலே பல பறவைகள் முதலானவைகளை தூதுவிட்டதாக நாம் அனுபவித்தோம். இப்படிப்பட்ட ஆழ்வாரை பகவான் கிட்டிவிட்டான் அப்படின்னு கடைசி பாசுரத்துல பதினோராம் பாசுரத்திலே பார்த்தோம். அளவியன்ன ஏழுலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண்குருகூர் சடகோபன் வாய்ந்துரைத்த அளவியன்ன வந்தாதி ஆயிரத்தொழிப்பத்தின் வளவுரையால் பெறலாகும் வானோங்கு பெருவளமேனு பாசுரம் இல்லையா? அங்க வாய்ந்து உரைத்த, வாய்ந்தனா கிட்டின்னு அர்த்தம். அப்போ ஆழ்வார் பகவானை கிட்டி விட்டார் அப்படின்னு தெரியறது. அப்போ பகவான் கிட்ட வந்துட்டான்றதும் தெரியறதோன்னு. ஆகையால் பகவான் கிட்டினான் என்பது அந்த இடத்திலே தெரிகிறது. சரி, பகவான் கிட்டி விட்டான், அதோட கதையெல்லாம் முடிஞ்சுடுத்தா அப்படின்னா இல்லை.
பொதுவாக சில கதைகள்லாம் பார்த்தால் கடைசியில் they lived happily ever after அப்படின்னு வரும். அவ்வளவுதான், கதை முடிஞ்ச பிறகு இதுக்கு மேல் அவ எப்பொழுதைக்கும் சந்தோஷமாக இருந்தார்கள் அப்படின்னு வரும் இல்லையா? அந்த மாதிரி பகவான் கிட்டினான், அதோட சந்தோஷமா அவர்கள் இருந்து விட்டார்கள்னு சொல்ல முடியுமானா அதுதான் கிடையாது. அடுத்த பதிகம் வளவேழுலகின் முதலாய அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு பதிகம். அந்த திருவாய்மொழியினுடைய அர்த்தங்களை இனிமேல் நாம் அனுபவிப்போம். என்னாச்சு அப்படின்றதை இனிமேல் நாம் பார்க்கலாம். எம்பெருமான் கிட்ட வந்தான். கிட்ட வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டா ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார். ஆழ்வார் யோசித்து பார்க்கிறார். என்ன தெரியுமா யோசித்து பார்க்கிறார்? இங்க நம்மை நம்மை கிட்டி இருக்கக்கூடிய பகவான் எப்படிப்பட்டவன்? அவன் ரொம்ப பெரியவனா இருக்கக்கூடியவன். இவ்வளவுன்னு சொல்லி பகவானுடைய பெருமையை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பெருமை பெரிய பெருமை வாய்ந்தவனாக இருக்கிறான் அவன். அப்படிப்பட்ட பகவானை நாம் சேர்ந்தோமே ஆனால் அப்ப என்ன தெரியுமா ஆகும்? நாம் அவனுக்கே ஏதோ ஒரு விதமான குற்றத்தை ஏற்படுத்தி விடுவோம் அப்படின்னு பயப்படுறார் ஆழ்வார். ஆழ்வாருடைய பயம் என்ன அப்படின்னு கேட்டா, பகவான் தன்னோடு சேர்ந்தால், அதாவது தான் பகவானோடு சேர்ந்தால் பகவானுக்கே ஒரு குற்றம் ஏற்பட்டு விடும் என்கிற பயம் கொள்கிறார் ஆழ்வார். அதுதான் இந்த திருவாய்மொழியில நடக்கக்கூடிய விஷயம். பகவான் இவர் கிட்ட வந்தான். இவர் தூதெல்லாம் விட்டாரா? தூது விட்ட உடனே பகவான் வருகிறான். எப்படி வந்தான் அப்படின்னா, இந்த கஜேந்திர ஆழ்வானை காப்பாற்றுவதற்காக ஓடோடி வந்தான் பகவான்னு பார்க்கிறோமோ. கருட வாகனத்திலே ரொம்ப வேகமா வருகிறான். அரைகுலைய தலைகுலைய அப்படின்னு சொல்லி வியாக்கியானங்களிலே தெரிவிப்பார்கள். வஸ்திரம் எல்லாம் மாறி மாறி இருக்காம். அந்த எம்பெருமான் சரியாக தன்னுடைய திருக்குழல்களை எல்லாம் பேணாமல் இருக்கிறானாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு அவசரத்துல வேகமா பகவான் வந்துட்டான் அப்படின்னு பார்க்கிறோம்னு. ஏன் அப்படின்னா, கஜேந்திர ஆழ்வான் நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் நாரிடரை நீக்காய் பிரார்த்தித்தார். பிரார்த்திச்ச உடனே பகவான் அங்கேருந்து ஓடி வருகிறான். அந்த மாதிரி இங்கு ஆழ்வார் பல தூதுவர்களை அனுப்பினார் என்று கேள்விப்பட்ட உடனே அங்கேருந்து பகவான் ஓடோடி வந்துட்டான். ஐயோ எங்க ஆழ்வாரை காப்பாத்தணும், ஆழ்வாரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாக வருகிறான் பகவான். அப்படி பகவான் இவருக்கு கிட்ட வர வர இவர் யோசிக்கிறார், அவன் எப்படிப்பட்டவன், எங்கேயோ இருக்கக்கூடியவன் அவன், நான் எங்க இருக்கக்கூடியவன், ரொம்ப தாழ்ந்தவன், இவ்வளவு நாளா எவ்வளவு குற்றங்களை பண்ணியிருக்கிறேன், நாம் போய் பகவானோட சேர்ந்தால் அவனுக்குத்தான் குற்றம் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு யோசிக்கிறார். இவனோ நித்திய சூரிகளால் அனுபவிக்கப்படக்கூடியவன், நானோ சம்சாரிகளிலேயே ரொம்ப தாழ்ந்தவன், அப்படிப்பட்ட நான் அவனோடு சேரக்கூடாது என்று யோசிக்கிறார் ஆழ்வார்.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கலாமா? இவர் சேருவதனால பகவானுக்கு ஏதாவது ஒரு குற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டா நீங்க யோசிச்சு பார்க்கணும். சில சமயங்கள்ல ஒரு ரொம்ப பெரியவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த பெரியவர் ரொம்ப தாழ்ந்தவரோடு சேருகிறார் அப்படின்னு தெரிய வந்ததே ஆனால் உலகமே பழிக்கிறது இல்லையா? ஐயோ, அவ்வளவு தாழ்ந்தவனாக இருக்கிறான், அந்த தாழ்ந்தவனோடு அந்த பெரியவர் பழகினா உலகத்தார் எல்லாரும் அந்த பெரியவரை திட்டுறா, ஏன் அந்த தாழ்ந்தவனோடு நீ பழகுகிறாய் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த தாழ்ந்தவனோடு பழகுவதுன்றது அந்த பெரியவருக்கு குற்றமாக மாறுகிறதா இல்லையா? அந்த மாதிரி யோசிக்கிறார் ஆழ்வார். ஆழ்வாரோடு பகவான் சேர்ந்து விட்டான் என்று உலகத்தார் அறிந்தால், ஓ ஆழ்வாரோட சேர்ந்திருக்கானா அவன், ஐயோ அவங்கிட்டலாம் போகக்கூடாதுன்னா அப்படின்னு உலகத்தார் பகவானே பழிக்க ஆரம்பிச்சுடுவான்னு சொல்லி இதெல்லாம் யார் யோசிக்கிறா? ஆழ்வார் யோசிக்கிறார். அதனால நான் ரொம்ப தாழ்ந்தவன், அந்த பகவானோடு நாம் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். சுவாமி, ஆழ்வார் பகவானை விட்டு பிரிந்தால் தரிக்க மாட்டாரே, இவருக்கு பிராணாபத்தே ஏற்பட்டு விடுமே அப்படின்னு சொன்னா ஆழ்வார் அதை அறிந்துதான் விலகுகிறேன் என்று சொல்றார். நான் அழிந்தாலும் பரவாயில்ல, அந்த பகவானுக்கு ஒரு குற்றம் வந்துவிடக்கூடாது அப்படின்னு எண்ணுகிறார். இந்த பெருமாளுடைய பக்தர்கள் இருக்கிறார்களே, அனைவரும் அப்படியே தான் இருப்பார்கள். ஸ்ரீராமாயணத்திலே இளைய பெருமாள் லக்ஷ்மணரை பற்றி ஒரு சரித்திரம் பார்க்கிறோம் நாம். என்னாச்சு? ஸ்ரீராமாயணத்தினுடைய முடிவு கடைசி பகுதி வந்தாச்சு. தேவர்கள்லாம் பார்க்கிறார்கள், ராமபிரான் நிறைய நாளாக இங்க பூலோகத்துல இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்த காரியமெல்லாம் முடிஞ்செடுத்து திரும்பி அவர் வந்து விடலாம் அப்படின்னு சொல்லி பெருமாளிடத்தில் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த தேவர்கள் எல்லாரும் திட்டம் போட்டு, ஏன்னா இவர் பாட்டுக்கு இங்கே நிறைய நாள் இருந்துட்டு இருந்தா எல்லாரும் மோட்சத்துக்கு போயிட்டானா, அப்ப தங்களுக்கு யாரு பூஜையெல்லாம் பண்றது, அதுக்காகன்னு சொல்லி சரி பகவா பெருமாளுடைய காரியம் முடிஞ்செடுத்துன்னு சொல்றதுக்காகன்னு சொல்லி கால தேவத்தையை அனுப்புகிறார்கள். இந்த கால தேவத்தை வந்து பெருமாளோடு ஒரு மீட்டிங் போடுறார். மீட்டிங்ல பேச வேண்டும், போதும் தேவரீர் வந்த காரியம் எல்லாம் முடிஞ்சது, இனிமேல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவதற்காக மீட்டிங் எல்லாம் ஆயிடுத்து. அவர் உள்ள வரும்போது என்ன சொல்லுகிறார் பெருமாளிடத்திலே, தேவரீரும் நாமும் ரெண்டு பேரும் தனியாக பேச வேண்டும், யாரும் நடுவிலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை சொல்லுகிறார். பெருமாளும் அப்படி ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய திருத்தம்பியாரான இளைய பெருமாளை பார்த்து, லக்ஷ்மணா, நீ இந்த அறைக்கு வெளியிலே இருக்க வேண்டியது, யாரும் இந்த அறைக்குள்ள வர வராமல் காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. யார் இங்க முதல்ல நுழைகிறார்களோ நுழைந்தவர்களுக்கு பெரிய தண்டனை உண்டு, அவர்களுக்கு மரண தண்டனை தான்ற மாதிரி பெருமாள் தெரிவித்து விடுகிறார். இளைய பெருமாள் வெளியில காவலா இருக்கிறார். உள்ள இவா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கா. அந்த சமயத்துல சரியான பார்த்து யாரு வந்தார்? முனிவர்களிலே ஒருத்தர் வந்தார். அது ஏதோ ஒரு முனிவர் கிடையாது, ரொம்ப கோபிஷ்டரா இருக்கக்கூடிய துர்வாசாவாகிற முனிவர் வந்துட்டார். அவர் தான் அந்த நேரத்துல தான் வரணும், வந்துட்டார். வந்து அவர் சொல்றார், நான் இப்போதே பெருமாளை பார்க்க வேண்டும் அப்படின்றார். இளைய பெருமாள் சொல்லி பார்க்கிறார், சுவாமி அவர் ஒரு ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்கார், இந்த சமயத்துல கொஞ்சம் கஷ்டமாச்சே பார்க்கறதுன்னு சொல்றார். பாருங்களேன், அப்போ போய் யாருக்காவது ஃபோன் பண்றோம்னா சுவாமி மீட்டிங்ல இருக்கார், கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணுங்கன்னு சொல்றா இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்கார் எங்க பெருமாள், கொஞ்சம் நாழி கழிச்சு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா இவரோ கோபம் கொள்கிறார். அதெல்லாம் கிடையவே கிடையாது, நான் உடனடியாக பார்க்க வேண்டும், நீ இப்போ அனுமதிக்கவில்லை என்றால் இந்த அயோத்தியை இருக்கிறதே அயோத்தியையே அழித்து விடுவேன் அப்படின்றார் துர்வாசா. இளைய பெருமாள் பார்க்கிறார். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நிலைமையில தான் கஷ்டமான ஒரு ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டி இருக்கு. அப்ப யோசிச்சு பார்க்கிறார், தாம் உள்ளே போனால் பெருமாளுடைய வார்த்தை பொய்யாயிடும் இல்லையா? இளைய பெருமாளை தண்டிக்கலைன்னா அவருடைய வார்த்தை பொய்யாயிடும். சரி அப்படின்னு சொல்லி இவர் வெளியிலேயே இருந்துட்டார்னு சொன்னா அயோத்தியாவாசி ஜனங்களுக்கே ஆபத்து வந்துடும். அந்த சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை காட்டிலும் தனக்கு வரக்கூடிய ஆபத்து ஒன்றும் பெருசு கிடையாது என்று நினைத்து இளைய பெருமாள் அந்த இடத்துல தியாகம் பண்ணுகிறார். எதி பிரீதிர் மகாராஜ யத்யனுகிராஹ்யதாமயி ஜஹிமாம் நிர்விசங்கஸ்துவம் பிரதிஜ்ஞாம் அனுபாலயா. உத்தரகாண்டத்துல வரக்கூடிய ஸ்லோகம். இளைய பெருமாள் உள்ளே நுழைந்து விடுகிறார். தம்முடைய உயிருக்கு ஆபத்து வரப்போகிறதே என்கிற எண்ணம் கொள்ளவில்லை. உள்ள நுழைஞ்சிட்டார். நுழைஞ்சா பெருமாளுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. நாம் பாட்டுக்கு ஒரு பிரதிஜை பண்ணிட்டோமே, இந்த முதல்ல உள்ள நுழைஞ்சு இளைய பெருமாளா இருக்காரு, என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு நிலைமை எந்த தமையனுக்காவது வந்தா தாங்க முடியுமா? அதுவும் இளைய பெருமாள் எப்படிப்பட்டவர்? பெருமாளுடைய ஒவ்வொரு கஷ்டத்திலும் பக்கத்திலேயே இருந்திருக்கார். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இளைய பெருமாள் கிடையாதுன்னு பார்த்திருக்கோம். பிராட்டி அவ்வளவு முறை பிரிந்திருக்கிறாள், ஆனா இளைய பெருமாள் பிரிந்ததாக நாம் பார்ப்பதே கிடையாது. அப்படி கூட இருக்கக்கூடியவர் அவர் வந்துட்டார். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாமல் தவிக்கும் போது அப்போ இளைய பெருமாள் சொல்றார், தேவரீர் எந்த சந்தேகமும் கொட கொள்ள வேண்டாம், என்னை தொர என்னை விரட்டி விட வேண்டியது, என்னை தியாகம் பண்ணிவிட வேண்டியது. என்னது, ஒரு தம்பி போல இருக்கக்கூடியவர், அவருக்கு மரண தண்டனை என்ன, நீ இனிமேல் வேண்டாம் அப்படின்னு தியாகம் பண்ணாலே அதுவே பெரிய மரண தண்டனை தான், என்னை விட்டு விடு ஜஹி அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறார். அப்போ இளைய பெருமாள் தம்மை தியாகம் பண்ணுவதற்கும் தயாரா இருந்தார். ஏன் பாருங்க, பெருமாள் உண்மையில் பார்த்தால் போனா போச்சேன் பிரதிஜை, எனக்கு இளைய பெருமாள் தான் வேணும்னு சொல்லியிருப்பரா இருக்கும். ஆனா பெருமாள் அதை சொல்லுவதற்கு முன்னாடி இளைய பெருமாள் என்ன பண்றார், வேண்டாம் தேவரீர் பிரதிஜையை பரிபாலனம் பண்ண வேண்டியது, என்னை விட்டு விட வேண்டியது அப்படின்னு சொல்றார் இளைய பெருமாள். பாருங்க, பெருமாளுடைய குணம் முக்கியம். தமக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் பரவாயில்லன்னு இருக்கிறார் இளைய பெருமாள். அதே போலத்தான் நம்மாழ்வார் இந்த இடத்துல இருக்கார்.
தம்மை ஏற்றுக்கொண்டால் பகவானுக்கு குற்றம் வந்துவிடும், தம்மை விட்டுவிட்டால் தமக்கு தான் உயிர் ஆபத்து. ஆகையால் எனக்கு அந்த ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, பெருமாளுக்கு அந்த குற்றம் வரக்கூடாதுன்னு பார்க்கிறார் ஆழ்வார். என்ன பண்றார்னா விலகுகிறார், அகலுகிறார், அகன்று வருகிறார். பகவானே வேண்டாம், நீ கிட்ட வராதே, நான் உன்னோட சேரமாட்டேன், சேர்ந்தால் உனக்குத்தான் குற்றம் அப்படின்னு சொல்லி இப்படி பார்க்கிறார். அதாவது இங்க தெரிவிக்கிறார், ஒரு ஊருக்குன்னு ஒரு குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குளத்துல ஏதாவது ஒரு விஷம் கலந்து விடுகிறோமே ஆனால் அது எவ்வளவு பேருக்கு ஆபத்து, ஊருக்கே ஆபத்தாக வந்து முடியும். இப்போ பகவான் என்பவன் எல்லாருக்கும் பொதுவா இருக்கக்கூடியவன். நம்மாழ்வார் யோசிக்கிறார், பொதுவா இருக்கக்கூடிய அவன் இடத்திலே விஷம் போல இருக்கக்கூடிய நான் சேர்ந்தால் ஊருக்கே ஆபத்து வந்துடும், யாருமே இனிமே பகவானை கிட்ட மாட்டார்கள், அதனால நான் கிட்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆழ்வார் இந்த இடத்தில் அகல பார்க்கிறார். அகல பார்க்கும்போது பகவான் என்ன பண்றான் தெரியுமா? பகவான் கிட்ட வந்து இதை பார்க்கிறார், இது என்ன புது கதையா இருக்கு. இதுக்கு முன்னாடி பதிகத்துல பகவானே வா வா வான்னு கூட்டுட்டு இருந்தார் ஆழ்வார். சரி, கிட்ட வந்தா அரவணைப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இங்க வந்த உடனே நீ போ அப்படின்றார், கிட்ட வராத நான் அகலுகிறேன்னு சொல்றார். இது என்னடா புது பிரச்சனையா இருக்குன்னு பகவான் பார்க்கிறான். சரி, இவரோட பேசி பார்ப்போம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்ப்பது தானே முதல் அடி. அதனாலே பகவான் பார்க்கிறான், பேசி தீர்ப்போம் அப்படின்னு சொல்லி, ஆழ்வீர் அகல பார்த்தீரோ, என்ன அகல பார்க்கிறீரா நீர் அப்படின்னு கேட்கிறான் பகவான். ஆமாம், அடியேன் அகல பார்த்தேன் அப்படின்றார் ஆழ்வார். ஆமாம், அகலத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி, ஏன் அப்படின்னு கேட்கிறார். உடனே ஆழ்வார் தெரிவிக்கிறார், அடியனோட சேர்ந்தால் தேவரீருக்கு நிறைய குற்றங்கள்லாம் வரும் சுவாமி, தேவரீர் நன்னா இருக்கணும், தேவரீருக்கு அடியனால எவ்விதமான ஒரு தோஷமும் வரக்கூடாது, ஆகையால் தான் அகலுகிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ உடனே பகவான் சொல்றான், நீர் பண்றது சரி கிடையாது, நான் சொல்றேன் கேளும். இப்போ பாருமே, உம்மிடத்தர் குற்றங்கள் இருக்கு அப்படின்னு நீர் அகலுகிறீர் என்றால் உலகத்தார் எல்லாரும் என்ன நினைப்பா? ஓஹோ, குற்றங்கள் இருந்தால் பகவான் கிட்ட வரக்கூடாது, விலகி போக வேண்டும் அப்படின்னு நினைப்பாளா இல்லையா? ஆனா நான் எப்படிப்பட்டவன்? எல்லாராலும் பற்ற தகுந்தவனாகத்தானே இருக்கிறேன். அப்போ நீர் அகன்று போனீரே ஆனால் நான் சர்வாதிகாரமாக இருக்கிறேன் அப்படின்றது மாறிவிடும். பொதுவாக இந்த ரெண்டு வார்த்தைகள் முக்கியம், அதிகிருத்தாதிகாரம், சர்வாதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சில நூல்கள் எல்லாம் வேத முதலானவைகள் எல்லாம் இருக்கின்றன. அது எல்லாரும் படிக்க முடியுமான்னு கேட்டால் சில பேர் தான் படிக்கலாம். அதுக்கு தகுதி இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் படிக்கலாம். அப்படிப்பட்ட நூல்களை அதிகிருத்தாதிகாரம், சில பேருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லுவார்கள். அதே சிலதெல்லாம் இருக்கு பாருங்க. இப்போ நம்முடைய ரகசியத்திலே முதலானவைகள் எல்லாம் இருக்கின்றன, அது அனைவரும் சொல்லலாம்படி இருக்கா? ஆழ்வார்கள் அருளி செயல்கள் இருக்கின்றன, அப்ப அதை எல்லாருமே சொல்லலாம்னு பார்க்கும்போது இவையெல்லாம் சர்வாதிகாரம், அனைவரும் சொல்லலாம், சர்வாதிகாரமா இருக்கு. இப்போ இந்த ரெண்டு வார்த்தைகள் பல இடங்கள்ல வியாக்கியானங்கள்ல வரும், அதனால் அதை குறிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறேன். இப்ப பாருங்க, பகவான் தாழ்ந்தவர்கள் கிட்ட மாட்டார்கள், பகவானை தாழ்ந்தவர்கள் கிட்ட மாட்டார்கள் என்று ஆச்சேயானால் பகவான் அதிகிருத்தாதிகாரமாக ஆயிவிடும் ஆயிடுமா. அப்போ பகவான் சர்வாதிகாரன் கிடையாது, சர்வாதிகாரமா இருக்கக்கூடிய வஸ்து கிடையாது என்றாயிடும். இப்போ பகவான் சொல்றான், பாத்தீரா, நீர் அகன்று போனீரே ஆனால் நான் அதிகிருத்தாதிகாரம் ஆவேன், சில பேர் மட்டும்தான் கிட்டலாம் என்றாகும், அதுதானே எனக்கு இருக்கக்கூடிய பெரிய குற்றம். ஆகையால் நீர் சேருவதனால எனக்கு பிரச்சனை கிடையாது, நீர் அகன்று போனால்தான் உலகத்தார் அனைவரும் ஓஹோ சில பெரியோர்கள் மட்டும்தான் பகவானை கிட்டலாம் என்று நினை நினைப்பார்கள், அதுதான் எனக்கு பிரச்சனை. ஆகையால் தேவரீர் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேல என்ன தெரியுமா சொல்றான், ஏற்கனவே நிறைய பேர் இவன் ரொம்ப பெரியவன் பெரியவன்னு சொல்லி அகன்று போகிறார்கள், நான் கஷ்டப்பட்டு அப்பப்போ உலகள உலகை அளக்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன் எல்லாம் பண்ணி நான் ரொம்ப சுலபனப்பா, உங்களுக்கு எளியவனா இருக்கேன்ப்பான்னு சொல்லி கஷ்டப்பட்டு நான் ஸ்தாபிச்சுட்டு இருக்கேன். நீர் என்னடானா அதுக்கு மாறா இந்த மாதிரி எல்லாம் காரியம் பண்றேன், இது நியாயமா சரியா அப்படின்னு சொல்லி பகவான் இப்படி தெரிவிக்க பார்க்கிறான். அப்ப ஆழ்வார் யோசிக்கிறார், ஓஹோ, இப்போ நான் போனால்தான் உமக்கு குணம் கம்மியாகுமா, நான் கூட இருந்தால்தான் தேவரியருடைய குணம் அதிகமாகுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவர் யோசிக்கும் போது பகவான் நினைக்கிறான், சரி ஆழ்வார் கன்வின்ஸ் ஆயிட்டார், வரப்போகிறார் அப்படின்னு நினைக்கும் போது சட்டுன்னு ஆழ்வார் திருப்பி சொல்றார், உமக்கு சின்ன ஒரு குணாதிக்கியம், அதுக்காகன்னு சொல்லி நான் தேவரீர் இடத்துல சேர முடியுமா, நித்திய சூரிகள் அனுபவிக்கக்கூடிய தேவரீர் இடத்துல சேர முடியுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி கிளம்புறார். பகவான் பார்த்தான், ஓய் இவ்வளவு சொல்லி இவர் கன்வின்ஸால வேற என்ன சொல்றதுன்னு யோசிச்சவன் அடுத்து தெரிவிக்கிறான், ஆழ்வீர் எனக்கு தேவரியரோடு இருப்பதனால் ஒரு குணம் சேரும் அப்படின்றது மட்டும் கிடையாது, தேவரியர் கூட இருந்தால்தான் என்னால வாழவே முடியும் அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்லுகிறான். அதாவது கண்ணன் இருக்கிறானே, கண்ணனுக்கு தாரகம் என்ன, கண்ணன் வாழ வேண்டும்னா என்ன வேணும்னா தயிர் வெண்ணெய் முதலானவைகளை சாப்பிட்டுட்டே இருக்கணும். அதை சாப்பிட்டுட்டே இருந்தால்தான் கண்ணனால வாழ முடியும். அதே மாதிரி பகவான் இங்கே தெரிவிக்கிறார், நம்மாழ்வார் ஆழ்வீர் தேவரீர் கூட இருந்தால்தான் என்னால வாழவே முடியும். நீர் அகன்று போகிறேன்னு சொல்லி போகலாம், போன பிறகு நான் இருப்பேனான்னு கேட்டா நான் இருக்க மாட்டேன். ஆகையால் ஏதோ எனக்கு ஒரு குணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தேவரீர் வேண்டும் சொல்லல, தேவரீர் இருந்தால்தான் நான் இருப்பேனே அப்படின்னு பகவான் தெரிவிக்க அப்ப பார்க்கிறார், ஐயோ நாம் அகன்று போனால் பகவானுக்கே சத்தாஹானி பிறக்குமா, இது என்ன சௌசீல்யம், இது என்ன சீலகுணம். அப்ப இங்க பாருங்க, பகவானுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. தாழ்ந்தவர்களோடு கலந்து பழகுகிறான். கலந்து பழகும்போது எப்படி பழகிறான்னா அவ இல்லைன்னா தான் இல்லை என்பது போல பழகுகிறான். அந்த தன்னுடைய குணத்தை ஆழ்வாருக்கு காட்டி நீர் என்னை விட்டு அகலக்கூடாது, கூடவே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்க சீலத்தை பார்த்து பகவானுடைய சீல குணம் அப்படின்னு சொல்லுவா.
சௌஷீல்யம் என்றும் சொல்லுவார்கள். சௌஷீல்யம்னா என்னது? மகதோ மந்தை சக நீரந்திரேண சம்ஸ்லேஷ ஸ்வபாவத்வம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு ரொம்ப பெரியவர் இருக்கிறார், அவர் ஒரு தாழ்ந்தவனோடு சேருகிறார். அது எப்படி சேருகிறார்னா எவ்விதமான வித்தியாசமும் இல்லாதபடி சேருகிறார். அப்படி சேரக்கூடிய சுபாவம் இருக்கிறதே, அதற்கு சௌஷீல்யம் என்று பெயர். அந்த தன்னுடைய சௌஷீல்யமாகிற குணத்தை, சீலமாகிற குணத்தை காட்டி ஆழ்வாரை சேர்த்து கொள்கிறான் பகவான். வளம் மிக்க மால் பெருமை மண்ணுயிரின் தன்மை உளமுத்தங்கூடுருவோர்ந்து தளர்வுத்து நீங்க நினை மாறனைமால் நீடிலகு சீலத்தால் பாங்குடனே சேர்த்தான் பரிந்து. வளம் மிக்க மால் பெருமை, மால்னா பெருமான், எம்பெருமானுடைய பெருமையை பார்த்தார். மண்ணுயிரின் தன்மை, உயிரினுடைய தன்மை அப்படின்னு அதனுடைய தாழ்ச்சி, பகவானுடைய பெருமை, உயிர் ஆத்மாவினுடைய தாழ்ச்சி, இந்த ரெண்டையும் அனுபவித்து நீங்க நினை மாறன், நீங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாறனை நீடிலகு சீலத்தால், பெரிய தம்முடைய சௌசீல்யமாகிற குணத்தாலே பகவான் சேர்த்து கொண்டான். அதுதான் இந்த திருவாய்மொழியிலே இருக்கக்கூடிய விஷயம். அது என்னாச்சுன்னா, இப்போ ஒரு பெரிய சம்வாதம் மாதிரி நடந்தா நடந்ததா, அதுதான் இந்த திருவாய்மொழியிலே நடக்கப் போகிறது. எந்த பாசுரங்கள் என்னாச்சு அப்படின்றதை மேலே பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை தெரிவிக்கிறேன். ஸ்ரீரங்கத்திலே ரொம்ப அழகாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இதே வளவேழுலகின் முதலாய என்கிற திருவாய்மொழியினுடைய அர்த்தங்களை தங்களுடைய கருத்திலே கொண்டு பெரியோர்கள் ஏற்பாடு பண்ணி இருக்கிறார்கள். எங்க நடக்கும், எப்பொழுது நடக்கும் அப்படின்னு சொன்னா, ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப கொண்டாட்டமா நடக்கக்கூடிய உற்சவம் என்னன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், அத்தியனோத்சவம் என்பது. இந்த அத்தியனோத்சவத்துல பகல் பத்து ராப்பத்துன்னு சொல்லி வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி பத்து நாள், பின்னாடி அந்த வைகுண்ட ஏகாதசியோடு சேர்ந்து பத்து நாள் அப்படின்ற கணக்கில் இருபது நாள்கள், ஏற்பா ஒரு நாள் இருபத்தி ஒரு நாள்கள் கொண்டாட்டமான உற்சவம் நடக்கிறதா. இதுல வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் விட்டுடுவோம், நடுவில் ஒரு எட்டாம் திருநாள் விட்டுடுவோம். மற்ற நாள்கள் எல்லாம் ராப்பத்துல நம்பெருமாள் மூலஸ்தானத்திலேருந்து எழுந்தருளுவர். எழுந்தருளி விரஜா நதி அதை கடந்து, அதுக்கு மேல பரமபதவாசல் அதை கடந்து அப்படி எழுந்தருளுவரா. அதுக்குன்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாம் அங்கேயே சொல்ல வேண்டியிருக்கு, இன்று வேண்டாம், வேறொரு சந்தர்ப்பத்துல சொல்லுவோம். இப்போ நம்பெருமாள் இப்படி எழுந்தருளும் போது நம்பெருமாளுக்காகன்னு சொல்லி நம்மாழ்வார், உடையவர், திருமங்கையாழ்வார் இவா மூணு பேருமே மணல் வெளியிலே காத்து கொண்டிருப்பார்கள். நம்பெருமாள் வரும் வரையிலும் அங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்துல அங்க எல்லாரும் காத்து கொண்டிருக்கும் போது நம்பெருமாளுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஸ்தோத்திரங்கள், அதாவது பராசர பட்டர் அருளி செய்த ஸ்ரீரங்கராஜஸ்தவம், அதையும் அதுக்கு மேல ஒரு நாள் ஸ்ரீகுணரத்ன கோஷத்தையும் அங்கு பெரியவர்கள் அத்தியாபக சுவாமிகள் அனுசந்திப்பார்கள். இந்த மாதிரி அனுசந்தானம் நடந்துட்டு இருக்கும். நம்மாழ்வார், உடையவர், திருமங்கையாழ்வார் மூணு பேரும் காத்துட்டு இருக்கா. அப்படியே நம்பெருமாள் மெதுவா பரமபத வாசல் தாண்டி அதுக்கு மேல சந்திர புஷ்கரணி கரையில பலவிதமான வழிநடை உபயங்கள் எல்லாம் கண்டருளி அப்படி எழுந்தருள்வார். எழுந்தருளி எழுந்தருளி அதுக்கு மேல கோதண்டராமனுடைய சந்நிதி வரும். அந்த சந்நிதி முன்னாடி எழுந்தருளுவர். அவர் அப்படியே முன்னாடி வந்தா ஒரு நாலு கால் மண்டபம். இப்ப கூட இந்த பூச்சாத்தி உற்சவம் நடக்கிறது, கோடை திருநாள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதிலேயும் அதே மண்டபத்துல தான் எழுந்தருளுவர் நம்பெருமாள். அந்த மண்டபத்துக்கு எழுந்தருளின உடனே நம்பெருமாள் வரப்போகிறார், கண்ணு கட்டக்கூடிய தூரம் வந்துட்டார்னு உடனே அது வரையிலும் கீழே அமர்ந்து இருக்கக்கூடிய மூணு பேரும் எழுந்து நிற்பார்கள். கூடவே எல்லா சுவாமிகளும் எழுந்து நிற்பார்கள். நம்பெருமாள் அங்கேருந்து வருவர். அங்கேருந்து வந்து அங்க இருக்கக்கூடிய நாலு கால் மண்டபத்திலே நின்று கொண்டு நம்பெருமாள் என்ன தெரியுமா பண்ணுவார்? எட்டி பார்ப்பார். எட்டி பார்க்கறதுன்னா ஸ்ரீபாதம் தாங்கிகளா இருக்கக்கூடிய சுவாமிகள் நம்பெருமாள் அப்படி தூக்கி சேவை சாதிப்பார்கள். அதாவது நம்பெருமாள் நமக்கு சேவை சாதிக்கிறார் கிடையாது, நம்பெருமாள் எட்டி பார்க்கிறார். யாருன்னா நம்மாழ்வாரை நன்னா சேவிக்கணுன்றதுக்காக அந்த மண்டபத்திலே அப்படி எட்டி பார்க்கிறார். நம்மாழ்வாரை பார்த்தாச்சு, ஆஹா நம்முடைய நம்மாழ்வார் இருக்கிறார், அவரோடு சேர வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த மண்டபத்திலிருந்து இறங்கி நம்பெருமாள் வேகமாக அப்படியே நடபோட்டு கொண்டு வருவார். அந்த இடத்துல நடை சேவிப்பது அதுவே ஒரு தனி அனுபவம். அவ்விதமாக அங்கு நடபோட்டு கொண்டு எழுந்தருளுவர் நம்பெருமாள். இப்போ நாம் என்ன நினைப்போம்? நம்பெருமாள் நடபோட்டு கொண்டு எழுந்தருளி அப்படியே ஆழ்வாரோடு சேர்ந்து விடுவார் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போமா? அந்த சமயத்துலதான் இந்த ஆழ்வாருக்கு என்ன வந்துடும் அப்படின்னு கேட்டா வளவேழுலகு. அதுக்கு மேல ஆழ்வார் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா, முதல்ல நம்பெருமாள் இப்படி எழுந்தருளும் போது ஆழ்வார் முன்னாடி எழுந்தருளி கொண்டிருப்பார். நம்பெருமாளை நோக்கி அவரும் எழுந்தருளுவர். அந்த இடத்துல பார்த்தீர்களே ஆனால் என்னமோ திருப்பி நம்மாழ்வார் பின்னாடி வருவார். அங்க இருக்கக்கூடிய சுவாமிகளை திருப்பி நம்மாழ்வாரை பின்னாடி எழுந்தருளை பண்ணி கொண்டு வருவார்கள். நமக்கு புரியாது, இது ஏன் திருப்பி பின்னாடி எழுந்தருளை பண்ணி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி. அங்க விஷயம் என்னன்னா, முன்னாடி எழுந்தருளின நம்மாழ்வாருக்கு வளவேழுலகினுடைய பாவனை வந்துடுத்து. ஐயோ அவர் அவ்வளவு பெரியவர், நாமோ சிறியவர்கள், நாம் எப்படி அவரோடு சேரலாம் என்கிற பாவனையோடு ஆழ்வார் திருப்பி பின்னாடி வருகிறார். திருப்பி வருவரை பார்த்து பகவான் பார்க்கிறான், இது என்னது, நாம் அவரை கிட்டலாம்னு பார்த்தா அவரோ அகன்று போகிறார். என்ன பண்ணலாம்னா அதுவரையிலும் ஒரு வேகத்துல வந்து கொண்டிருந்த நம்பெருமாள் அதுக்கு மேல இன்னும் வேகத்தை பிடிப்பார். இன்னும் வேகத்தை பிடித்து அப்படியே வேகமாக வந்து நம்மாழ்வாருக்கு கிட்ட வந்து கிட்டத்தட்ட அந்த வாரைகளே இடிக்கும்படியாக வந்து அப்படி நிற்பார். நின்ன உடனே அங்க ஸ்ரீரங்கராஜஸ்தவத்தினுடைய சாத்துமுறையானது நடைபெறும். நம்மாழ்வாரும் ஆஹா அந்த பெருமான் நம்மிடத்துல எவ்வளவு காதல் கொண்டு ஆதரம் கொண்டு நம்மை தேடி வருகிறான், நம்மை தொடுவதற்காக வருகிறான் அப்படின்னு பார்த்து அந்த பகவானிடத்திலே சேர்ந்து விடுவர். அதுவரையிலும் நம்பெருமாள் தம்முடைய முன்னழகை சேவை சாதித்துக் கொண்டு வந்தாரா ஆழ்வார், அதை சேவிச்சுட்டார்.
அடுத்து நம்பெருமாள் அப்படி வேகமா திரும்பி செல்லுவர். நம்மாழ்வார் அப்படியே அவர் பின்னாடி செல்லுவர். அவருடைய பின்னழகையெல்லாம் சேவித்துக் கொண்டு ஆழ்வார் பின்னாடி செல்லுவர். ஏன ஏன தாத்தா கச்சதி தேன தேன சக கச்சதி அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த ரீதியில நம்மாழ்வார் அப்படியே நம்பெருமாள் பின்னாடி எழுந்தருளுவர். அது நடக்கிறது. அப்போ இங்க பாருங்க, அங்க பார்த்தீர்களேயானால் காட்சி, நம்பெருமாள் முதல்ல எழுந்தருளுவர், நம்பெருமாளை சேரலான்னு சொல்லி நம்மாழ்வாரும் எழுந்தருளுவர். ஆனா நடுவுல இந்த பாவனை வந்து திரும்பி பின்னாடி அகல பார்க்க நம்பெருமாள் வேகமாக வந்து ஆழ்வாரோடு கலக்குகிறார், கலக்கிறார் அப்படின்றது விஷயம். அப்போ அந்த இடத்துல இந்த வளவேழுலகினுடைய ஒரு அபிநயம்னு சொல்லலாம். இதையே அந்த இடத்துல காட்டுகிறார்கள். பல சந்தர்ப்பங்கள்ல கோயில்கள்ல சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் அது எதனால் நடக்கிறது? நம்ம அங்க போய் சேவித்தோமே, ஏதோ நம்ம நம்மாழ்வார் அப்படி எழுந்தருளினார், திருப்பி வந்தார், திருப்பி நம்மாழ்வார் நம்பெருமாள் எழுந்தருளினார் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுக்குள்ள இவ்வளவு கருத்து இருக்கு அப்படின்றது தெரியாமல் போகிறது. அடுத்த முறை இதுல பல பேர் ஏற்கனவே சேவித்திருக்கலாம், விஷயம் அறிந்தே சேவித்திருக்கலாம். ஆனா அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்த முறை ராப்பத்துக்கு போகும்போது இந்த ஒரு காட்சியை விடக்கூடாது, அதையும் சேவிக்க வேண்டியது அப்படின்றத விண்ணப்பிச்சுக்கிறேன்.